பிளஸ் இல்லைனாலும் மைனஸ் இல்லை இன்றைய காலகட்டத்தில் மைனஸ் இல்லை அப்படிங்கிறதையே ஒரு பிளஸ்ஸாக ஆக எடுத்து கொள்ளலாம் ஆனால் இந்த சனி பயிற்சி ஆனதுக்கு அப்புறமும் நமக்கு பெருசா ஒன்றும் மூமெண்ட் இல்லையே ராசிக்கு எட்டுல குரு மறைஞ்சிருச்சு இது அஷ்டம குருவாச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு அப்போ இவங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாகியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தியை கண்டிப்பாக இந்த புதன் என்பவர் ஏற்படுத்துவார் நம்மளுடைய இடம் வாகனம் வீடு மனை போக்குவரத்து ராகு இந்த இடத்துல இருந்து இது சம்பந்தமான விஷயத்தில் நம்மளை தூண்டி விடுவார் இந்த ராவு நம்மளை தூண்டி விடுறது ஒன்று நமக்கு ஆகவும் வரும் இன்னொன்று நமக்கு மைனஸ் ஆகவும் வரும் குறிப்பாக ஆண்களுக்கு பெண்கள் மூலமாகவும் பெண்களுக்கு ஆண்கள் மூலமாகவும் விருச்சிக ராசிக்கு நிறைய தொடர்புகள் உறவுகள் எல்லாமே ஏற்படும் திருமணம் ஆகாதவர்களுக்கும் ஏற்படும் திருமணம் ஆனவர்களுக்கும் ஏற்படும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஜூலை மாதத்தில் சனி என்ற கிரகம் ஜூலை பதிமூணாம் தேதி முதல் வக்கரம் அடைகிறது ஸோ நிறைய பேருக்கு பலன் வந்து மாறும் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இந்த சூரியன் என்ற கிரகம் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறது கடகத்தில் புதன் என்ற கிரகம் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி அடைகிறது இந்த வக்ரம் என்பது அன்டில் டென்த் ஆகஸ்ட் வரை இருக்கிறது ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கரன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதன ராசியில் சஞ்சாரம் செய்து குரு சுக்கர யோகமாக அமர இருக்கிறார் மேலும் ஜூலை மாதத்தின் கடைசியில் மார்ஸ் அதாவது செவ்வாய் அங்காரகன் என்ற கிரகம் சிம்ம ராசியிலிருந்து ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார் அப்போ நிறைய மாற்றங்கள் இந்த ஜூலை மாதம் இருக்கிறது இந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களது ராசிக்கு நல்ல அனுகூலமான மாற்றமா ஏற்றமா இல்லை யாருக்காவது எங்கேயாவது சின்ன சின்ன சர்க்கல்கள் இருக்குமா எங்கே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம் விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம் விருச்சிக ராசியை பொறுத்தவரை இதனால் வரைக்கும் இவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும் நாலாம் இடத்துல இருந்த சனிக்கு பேரு அர்த்தாஷ்டம சனி இந்த அர்த்தாஷ்டம சனி வந்து அஞ்சாம் இடத்துக்கு போயிடுச்சு அப்ப நமக்கு இதனால் வரை ஒரு சுகக்கேடு இருந்தது இனி அந்த சுகக்கேடு இல்லை இனி நமக்கு மைனஸ் இல்லைனாலும் பிளஸ் இல்லைனாலும் மைனஸ் இல்லை இன்றைய காலகட்டத்தில் மைனஸ் இல்லை அப்படிங்கிறதையே ஒரு பிளஸ்ஸாக எடுத்துக்கொள்ளலாம் ஆனால் இந்த சனி பயிற்சி ஆனதுக்கு அப்புறமும் நமக்கு பெருசா ஒன்றும் மூமெண்ட் இல்லையே ராசிக்கு எட்டுல குரு மறைஞ்சிருச்சு இது அஷ்டம குருவாச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு இவங்களுடைய பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் இந்த சனியோ குருவோ கிடையாது ஆறு மாசமா டோட்டலா ஆஃப் ஆன மாதிரி லாக்கான மாதிரி நிறைய வம்பு வழக்கு பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் வில்லங்கத்தை எல்லாம் சந்தித்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது நாள் வரை இவர்களுடைய ராசியாதிபதி அதிபதி ராசிக்கு பாகியஸ்தானம் பாதகஸ்தானத்தில் நீசம் வழக்கமா நாற்பத்தி எட்டு நாள்ல செவ்வாய்ங்கிறவர் ஒரு ராசியை கடந்து போயிடுவாரு இவர்களுக்கு கடகத்தில் கிட்டத்தட்ட ஆறு மாசம் செவ்வாய் நீசம் வக்கரம் என்பது அனுகூலமான பலன்களை கொடுக்கவில்லை இப்பொழுதுதான் இவர்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் திக்பலம் பெறுகிறார் இப்ப செவ்வாய் கேதுவுடன் சேரும் பொழுது செவ்வாயின் ஆற்றல் வீரியம் கொஞ்சம் குறையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஜீரோக்கு கீழே மைனஸ் இன்ஃபினிட்ட இருந்த செவ்வாய்க்கு இப்போ அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் பலன் வருது பலம் வருது தே வில் பி ஏபிள் டு பர்ஃபார்ம் ஆஃப்டர் அ லாங் டைம் இவர்களுடைய பாகியஸ்தானத்தில் பாதகஸ்தானத்தில் லாபாதிபதி புதன் அவரே அஷ்டமாதிபதியா வந்தால் கூட அப்ப இவங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாகியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தியை கண்டிப்பாக இந்த புதன் என்பவர் ஏற்படுத்துவார் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அஷ்டம குருன்னு எடுத்துக்கிட்டாலும் இவர் வந்து என்ன பண்றாருன்னா ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சொந்த வீட்டை பார்க்கிறார் குருவுக்கு பார்வை பலம் தான் அப்போ இவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது தனம் லாபம் வீட்டுல சுபபலன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கையில வருமானத்தை வைத்திருக்கக்கூடிய அமைப்பு இது எல்லாத்தையும் இந்த குரு பார்வை என்பது இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அதையும் தவிர இவர்களுக்கு இந்த செவ்வாய் என்ற கிரகம் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார் அப்ப நாலாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய இடம் வாகனம் வீடு மனை போக்குவரத்து ராகு இந்த இடத்துல இருந்து இது சம்பந்தமான விஷயத்துல நம்மள தூண்டி விடுவார் இந்த ராகு நம்மளை தூண்டி விடுறது ஒன்று நமக்கு பிளஸ் ஆகவும் வரும் இல்லைன்னு நமக்கு மைனஸ் ஆகவும் வரும் ஆனால் இங்கு ராகுவை குரு பார்ப்பதனால் இந்த ராகுவோடைய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கண்ட்ரோல் ஆகி பாசிட்டிவாக நம்மை தூண்டி விடுவார் நிறைய பாசிட்டிவான பலன்களை கண்டிப்பாக இந்த இடம் பூமி வீடு வாகனம் அம்மா அம்மாவுக்கு வேலை கிடைக்கிறது அம்மாக்கு அனுகூலமான ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கிறது போன்ற அனைத்து விஷயங்களிலும் ஏற்படும் அதுவும் எப்படின்னா இது நம்மளுடைய நேரடி பார்வையிலே இது வந்து ஏற்படும் உள்ள ராகு சில நேரத்தில் மார்பு சளியை ஏற்படுத்தும் பிரைமரி காம்ப்ளெக்ஸ் ஹெல்த் டிஃபெக்ட் கொடுக்கும் ஜூலை மாதம் முழுவதுமே சுக்கரன் இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் ஆட்சி சுபபலம் ராசியை சுக்கரன் பார்க்கிறார் அப்போ சுக்கரன் என்பவர் ராசியில் இருந்தாலும் ராசியை பார்த்தாலும் அதுவும் ஆட்சியில் இருக்கும் சுக்கரன் ராசியை பார்ப்பது என்பது ஒரு பிரமாதமான ஒரு ஈர்ப்பையும் ஒரு தேஜஸையும் ஒரு ஒளிவட்டத்தையும் நாம் யாரையெல்லாம் பார்க்கிறோமோ அவர்களெல்லாம் நம்மை திரும்பி பார்ப்பது போல் நம்மை மேலும் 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 தூக்கி கொடுப்பது போல் நம்மை ஏற்றி விடுவது போல் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் ஒரு லக்ஸுரி ஒரு ஃப்ளோட்டிங் இன் த crowd ஃபீலிங் ஹை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு ஒரு கம்ஃபர்ட்டையும் லக்ஷரியையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இதை தொழில் ரீதியாக நாம் ரொம்பவும் ஜாக்கிரதையாக எடுத்து பாசிட்டிவ் பண்ணி அடுத்த கட்டம் அடுத்த லெவலுக்கு போவதற்கு நாம் நம்மை புத்திசாலித்தனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும் குறிப்பாக ஆண்களுக்கு பெண்கள் மூலமாகவும் பெண்களுக்கு ஆண்கள் மூலமாகவும் விருச்சிக ராசிக்கு நிறைய தொடர்புகள் உறவுகள் எல்லாமே ஏற்படும் திருமணம் ஆகாதவர்களுக்கும் ஏற்படும் திருமணம் ஆனவர்களுக்கும் ஏற்படும் ஏதோ ரொம்பவும் கம்ஃபர்ட் லக்ஸரி போல் தோன்றும் பின்னாடி பெரிய உறவு முறை சிக்கலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஏன்னா இன்னைக்குமே நம்ம ஒருவனுக்கு ஒருத்திங்கிற தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நிறைய புது போன் கால் வருது புது நம்பர் வருது அந்த நம்பர் போன் கால் வந்தாலே அவர் பால்கனிக்கு ஓடி போயிடுறாரு போன் எடுத்துக்கிட்டு நான் இருந்துகிட்டே அப்புறம் பேசுறேன் அப்புறம் பேசுறேன்னு எல்லாம் சொல்றாரு அப்படிங்கும் பொழுது உங்க லைஃப் பார்ட்னர் ஒரு நிமிடத்தில் உங்களை நீங்கள் எங்கே தப்பு பண்ணுறீங்கிறத கண்டுபிடிச்சிருவார் இதை மட்டும் புத்திசாலித்தனமாக எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ ஹேண்டில் பண்ணிக்கோங்க எங்கே நோ அப்படின்னு சொல்லணுமோ அந்த இடத்துல நீங்கள் நோ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா யூஆர் ஆன் அ சேஃப் ஜோன் ஏன்னா ஏழாம் இடத்தில் காதல் காமத்துக்கு காரகான சுக்கரன் அதுவும் ஏழுங்கிறது காமஸ்தானத்திலே ஆட்சி ஆகிறார் அதனால இந்த பாயிண்ட் நான் தான் ஸ்ட்ராங்காக சொல்றேன் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகத்தை செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்கிறார் இப்ப சனி அப்படிங்கிறவர் வந்து உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்களை குறிக்காட்டும் உங்களோட முயற்சிகளை குறிக்காட்டும் உங்க வீடு வாகனம் மனை சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்காட்டும் இதில் மட்டும் எதுவும் சின்ன சின்ன சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ளணும் ஐந்தாம் இடம்ங்கிறது நான் மதி மயங்கக்கூடிய இடம் இப்போ சனி பகவான் அஞ்சில் இருக்கும் பொழுது மதிங்கிறதுல ஒரு மந்த போக்கு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது ஏன்னா இங்க சனி வக்கரமரை போகிறார் இயல்புக்கு மாறா யோசிப்பது எதிர்மறையா யோசிப்பது இந்த ரூட்ல யாருமே போக மாட்டேங்கிறாங்களே ஏன் நம்ம அந்த ரூட்ல போய் சாதிக்க கூடாது அப்படின்னு போய் புதுசா ஒரு விஷயத்தை பண்றேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் நமக்கு தெரியாமல் லாக் ஆகக்கூடிய அமைப்பை அப்போ உங்களை கைடு பண்றதுக்கு ஒரு மென்டர் ஒரு ஸ்காலர் இல்லன்னா உங்களுடைய குரு இவர் யாராவது ஒருத்தங்களுடைய ஒரு உதவியோ அட்வைஸோ கேட்டுக்கொண்டு புதிய வாய்ப்புகளை நீங்கள் எடுத்துக் விருச்சிகத்தை பொறுத்தவரை பொறுத்தவரை அதிபதி தசம கேந்திரம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் மீண்டும் பழைய இடத்துக்கு வந்து அமரக்கூடிய ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள் வாழ்த்துக்கள்